வெண்ணிலா கபடி குழு படம் மூலமா நடிக்க வந்து நல்ல கதைகளா தேர்ந்தெடுத்து நடிக்கிறது மட்டும் இல்லாம இப்ப ப்ரொடியூசராகவும் உருமாறி இருக்காரு Vishnu Vishal. இவரு நல்ல நடிகர் மட்டும் இல்லாம கிரிக்கெட் பிளேயரும் கூட. செலிபிரிட்டிஸ்குள்ள நடக்கிற நட்சத்திர கிரிக்கெட்ல எல்லாம் பயங்கரமா ஆடி இருப்பாரு. இவரு சின்ன வயசுல கிரிக்கெட்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி பல மேட்சுகளையும் விளையாடி இருக்காருங்க. அப்படி Dhoni கூட விளையாண்ட அனுபவத்தை Vishnu Vishal கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஒரு மேட்ச்ல Vishnu Vishal பேட்டிங் பண்ணும்போது Dhoni தான் விக்கெட் கீப்பரா இருந்திருக்காரு. இவர் பேட்டிங் பண்ணும்போது Dhoni ஏதாவது சத்தம் போட்டு பேசிக்கிட்டே இருப்பாராமா. இதை கேட்கும் போதெல்லாம் Vishnu Vishal எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அப்புறம் அவர் வந்து சிக்ஸரா அடிச்சு மிரட்டுவாருன்னு சொல்றாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு Dhoni இந்தியன் டீமுக்காக விளையாடுறப்போ Vishnu வோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த Dhoni ஞாபகம் இருக்கா, நாமெல்லாம் இவர் கூட கிரிக்கெட் விளையாண்டோம்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு இதெல்லாம் ஞாபகமே வந்துச்சுன்னு Vishnu Vishal சொல்றாரு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.